ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா தக்காளிலாம் சேர்க்காம சூப்பரான ஒரு சுண்டா வத்தலும் மணத்து தக்காளியும் சேர்த்து சூப்பரான வத்த குழம்பு. இது பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். பத்திய குழம்பு மாதிரியும் கூட நம்ம சொல்லலாம். குழந்தை பிறந்தவங்கலேருந்து வயசானவங்க எல்லாருமே ஊற்றி சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சூப்பரான சுண்டை வத்தல் மணத்து தக்காளி வத்த குழம்பு. சுண்டை வத்தல் பார்த்திங்கன்னா ஒரு இருபது சுண்டை வத்தல் இருக்கும். அது கூட மணத்து தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு இருபது பல் பூண்டு க உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் இருக்கும். இதுதான் இன்றைக்கி வந்து நம்ம தக்காளி போடாமல் தான் இந்த சுண்டை வத்தல் வத்த குழம்பு வைக்க போகிறோம். வாங்க இந்த குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் அடுப்பில் வச்சு எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் நம்மளுக்கு வந்து நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த டைமில் பார்த்திங்கன்னா வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேண்டாம், கசக்கும். நம்மளுக்கு ஏற்கனவே சுண்டைக்காயும் கசக்கும். அதனால் நான் வந்து இப்போ வெந்தயத்தை சேர்த்துக்கிட்டேன். வெந்தயம் வந்து கொஞ்சம் நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்குங்க. ஜீரகம் நல்லா வெடிச்சிருச்சு. அடுத்து நம்ம சுண்டைக்காயவும் அந்த மணத்த தக்காளியவும் சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம வந்து இந்த வத்தலை வந்து நல்லா எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து கசப்புத்தன்மை கொஞ்சம் கம்மியாகும். இப்போ இதை நம்ம வந்து கிண்டி விட்டுக்கலாம். நம்மளோட வத்தல் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து உரித்து வச்சுருக்கிற அந்த வெங்காயத்தையும் பூண்டையும் அதில் சேர்த்துடணும். இதெல்லாம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கிக்கலாம். நம்மளுக்கு வெங்காயமும் அந்த பூண்டும் பாருங்கள் நல்லா வந்து வதங்கிருச்சு. கலர்லாம் எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம இதுக்கு தேவையான அந்த மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. மல்லித்தூள் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து நம்மளுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி வந்து முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து இந்த மசாலா ஐட்டம்லாம் சேர்த்த உடனே அந்த எண்ணெயிலேயே அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம்.
நம்மளுக்கு இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி வந்து குழம்பு வைக்கும்போது குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்மளுக்கு வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸுக்கு வந்து புளி எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் அது கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்குங்க. இது இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஒரு தேங்காய் மூடி ஒரு தேங்காய் மூடியில் ஒரு கால் மூடியை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அது கூட கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு பூண்டும் சாரி நாலஞ்சு மிளகும் ஜீரகமும் போட்டு அதில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க, இப்போ போய் நம்ம போய் தேங்காய் விழுது அரைச்சிட்டு வந்துடலாம். குழம்பு நம்மளுக்கு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டுக்குங்க. நம்ம இப்போ வந்து தேங்காய் அரைச்சிட்டு வந்திருக்கோம். அதில் கொஞ்சம் தண்ணி போட்டு அதையும் வந்து கலக்கி அதில் சேர்த்துக்கலாம். தேங்காயும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து குழம்புக்கு வந்து கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். நல்லா வந்து இப்போ நல்லா இது எல்லாம் சேர்ந்து நல்லா ஒன்று பட நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து நல்லா வற்றி வரட்டும். பாருங்கள், நம்மளுக்கு தண்ணியாக இருக்குது. நல்லா வந்து வற்றி வரட்டும். நான் இந்த டைமில் வந்து இதுக்கு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் அதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்குவோம். பாருங்கள், நான் வந்து தக்காளியே சேர்க்கவே கிடையாது. நம்ம ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைம்லலாம் தக்காளி சேர்க்காம இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு வாய்க்கும் வந்து நல்லா டே ஒரு மாதிரி சாதம்லாம் திகட்டாமல் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வற்றி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். சுண்டக்காய் வத்த குழம்பு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா சுண்டி நல்லா கொல கொலன்னு வந்துருச்சு. முன்னாடி எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு பாருங்கள். இப்போ நல்லா கரண்டியில் பாருங்கள் எப்படி ஒட்டுதுன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு கால் ஸ்பூன் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம அந்த சுண்டக்காவுடைய அந்த கசப்பு பயங்கரமாக இருக்கும். அதுக்காக தான் இது போட்டுட்டு இந்த இப்போ லேசாக கொதிக்குது பார்த்திங்களா, அந்த கொதி இருந்தால் போதும். நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து இப்போ ஸ்டவ்வை ஆஃப் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். தக்காளி சேர்க்காம சூப்பரான சுண்டக்காய் மணத்த தக்காளி வத்த குழம்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.